வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாபா வாங்காவை பற்றி. இந்த பாபா வாங்கா அப்படிங்கிறவங்க பல்கொரியாவுடைய பார்வையற்ற ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். பாபா வாங்கா அப்படிங்கிற பெயர் கேட்ட உடனே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது எதிர்காலத்தை துல்லியமாக கணித்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு தீர்க்க தரிசன சக்தி அவங்ககிட்ட இருந்திருக்கு. பல்கேரியாவில் சேர்ந்த இந்த ஆன்மா வாழ்நாளில் பல முக்கிய நிகழ்வுகளை முன்கூட்டியே சொன்னதாக நம்பப்படுது. இதை பற்றி சில தகவல்கள் இவங்க பிறந்த தேதி கொடுத்துருக்காங்க இணையத்தில், முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றுன்னு சொல்லி. ஒரு இடத்துக்கு சில மாற்றங்களும் வருது. நாம் பார்த்த வகையில் ஏகதேசம் இந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போது நம்மளில் ஒரு குழந்தை பிறக்குது இல்லையா, ஜனனமாகுது, எட்டாம் நம்பரில் பிறக்கக்கூடாது, எட்டாம் நம்பர் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வேளை சரியோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் நம்மளுக்கு உருவாகக்கூடிய இடம். அவங்க பிறந்த வருஷம் மாதம் தேதியை வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா கூட்டு எண் வந்து அப்படிங்கிறது எட்டாக வரும். இந்த எட்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப காலகட்டங்கள் இவங்களுக்கும் இந்த பாபா வாங்காங்க வாங்க அவங்களுக்கும் மிகப்பெரிய கஷ்டத்தில் தான் இருந்திருக்காங்க. ஒரு சூறாவளியில் தன்னுடைய கண் இழந்திருக்காங்க, பசி பட்டினி நோயால் அவதிப்பட்டிருக்காங்க. இந்த எட்டுக்கு அவ்வளோ பெரிய வலிமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த எட்டாம் எண் பற்றி ஒரு ஜோதிட தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருக்கும், அசாதாரண போக்கு, அதே சமயத்தில் இவங்களுக்குள்ள தெய்வீக உணர்ச்சி இருக்கும். இவங்களோட எண்ணங்கள் சுயநலமற்ற சேவையாக பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
நிறைகோள் நீதி, தவறான எண்ணங்களோ தவறான ஒரு பழக்கங்களோ இவங்கக்கிட்ட இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. கண்ணியமான அதே சமயத்தில் நுண்ணுணர்வு கொண்டவர்கள் இந்த எட்டாம் நம்பரில் பிறக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட நூல்கள் அப்படித்தான் சொல்லுது. காரணம், இந்த எட்டாம் நம்பர் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஆளுமைக்குள்ளே வருது. அதனால சனி நேர்மையான ஒரு கிரகம். அதே சமயத்தில் இந்த சனிக்கு என்னென்ன கொடுமைகள் கஷ்டங்கள் நடந்ததா புராண இதிகாசங்கள் நம்மளுக்கு சொல்லுதோ அதே போல் இவங்களுக்கும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வெளியே இணையத்தில் நம்ம பார்க்குறோம், சொல்லி வச்சுருக்காங்க. இவங்க சொல்ல இவங்களால் சொல்லப்பட்ட பல நிகழ்வுகள், இந்த ஐரோப்பாவில் அந்த அழிவு, இதெல்லாம் இவங்க முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அது இப்போ பார்க்கும்போது ஒரு பயங்கரமாக நம்மளுக்கு ஒரு பயமாகவும் நம்மளுக்கு இருக்குது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுவும் நடக்குமோ அப்படின்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு வரப்போகுது. பாபா வாங்குடைய கணிப்புகள் நோக்கி நம்மளுடைய பார்வை எல்லாரும் அவங்க பக்கம் திரும்புது. பல ஆபத்தான கணிப்புகள் ஏற்கனவே பொருந்தி வர்றதுனால இன்றைக்கி வர்றதும் இனிமே சொல்லக்கூடியதும் பொருந்தி வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அற்புதமான அறிவியல் வளர்ச்சியை சொல்லியிருக்காங்க. மருத்துவத்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. மனித உறுப்புகளை தனியாகவே உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் இந்த வேற்று கிரக வாசிகளுடைய தொடர்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இன்னும் ஆழ்ந்து நம்மளுக்கு உள்ளே போய் இந்த டெலிபதி வளர்ச்சி அதிகமாகும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாம் ஃபோனில் பேசிக்கிறோம் இல்லையா, அதே போல் ஒரு இடத்துல உட்கார்ந்து தம் எண்ணங்களை கூர்மையாக்கி ஒரு புள்ளியில் நிப்பாட்டணும் அப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது நம்மளுக்கு தெரியும், நம்ம அவங்க கூட பேச முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி பாபா வாங்க சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் இதை ஏன் நம்ம நம்புகிறோம், இல்லை ஏன் இதை உதாசீனப்படுத்த முடியலை அப்படின்னா, ஏற்கனவே அவங்க சொன்ன தகவல்கள் சில தகவல்கள் நம்மளுக்கு நடந்து முடிஞ்சது. ஆபத்தான தகவல்களாகவே இருக்குது, இருந்தாலும் அது நடந்து முடியுது. பெரிய லெவலுக்கு இல்லைனாலும் கூட அதனுடைய தாக்கம் கட்டாயம் நம்மளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். சரி, இந்த எட்டாம் நம்பர்கள் பிறந்தவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னா, அதே போல் இவங்களுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிறந்த நேரம் நம்மளுக்கு தெரியல. அதே சமயத்தில் அந்த பதினேழு முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படின்னுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது எல்லாமே எல்லா கிரகமும் ராகுவும் சனியும் நோக்கியே போகும்.
பொதுவாக பர்டிகுலராக சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவன் இவங்களுடைய ஜாதகத்தில் சனியை நோக்கி போயிட்டுருக்கும். சனியும் ராகு நோக்கி போகும். அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சிரமத்தை அனுபவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதே போல் இறப்பு தேதியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாக இருக்கும். இதனோட கூட்டுத்தொகை முப்பத்தஞ்சா வந்து இதனுடைய பர்டி தனி நம்பர் அப்படிங்கிறது எட்டாம் நம்பராக வரும். அப்போது பிறப்பும் இறப்பும் எட்டாம் நம்பர்லேயே நடந்திருக்கிறப்போ இவங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எந்தவித சந்தோஷங்களையும் பெருசாக இவங்க அனுபவிச்சிருக்க முடியாது, சிரமங்களை மட்டுமே அனுபவிச்சிருக்கணும் அப்படிங்கிறதானே நம்ம ஜோதிட நூல்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது. அதே போல தான் நடந்திருக்கும் போல். நம்ம இவரை பற்றி வரலாறு நம்ம இணையத்தில் படித்தோம் அப்படின்னா நம்ம பார்க்க முடியாது. படித்தோம் அப்படின்னாக்கா அவரை பற்றி தகவல்கள் படித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏக தேசம் நம்மளுக்கு இந்த எட்டாம் நம்பர் கூட அது ஒத்துப்போகத்தான் செய்யுது. இப்படி இந்த எட்டாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய ஒரு தகவலை உள்ளுக்குள்ளே நிப்பாட்டி வச்சுருக்குன்னே சொல்லலாம். உள்ளுக்குள்ளே வச்சுருக்கு. இந்த எட்டாம் நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இப்போது கடவுளுடைய வழிபாடு அப்படின்னு சொல்கிறது நாக ச சர்ப்பம் இருக்குது இல்லைங்களா? அதாவது சர்ப்பங்கள் இரண்டு நாகம் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஒன்று இருக்கும். சில தோஷங்களுக்கு வழிபாடுகளுக்கு அதை எடுத்துவாங்க, அதை வணங்கவும் நம்மளுக்கு செய்வோம். ராகு கேது ஒரு நுண்ணியமான ஒரு கதிர்வீச்சு ரெண்டு பக்கம் பின் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் மூலமே தோற்றமடையும். இதில் அறிவியல் ரீதியாக ஏதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மை என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த சர்ப்பங்களுடைய தலைப்பகுதியும் வால் பகுதியும் இரண்டு சர்ப்பங்கள் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சர்ப்பம் நம்மளுக்கு திரும்பிச்சு அப்படின்னாக்கா இந்த சைடு ஒரு ரவுண்டு ஜீரோவை ஒரு தலைப்பகுதி ஒரு ரவுண்டாக பண்ணோம் அப்படின்னா வால் பகுதியும் தலைப்பகுதியும் நமக்கு தொடும். இன்னொரு சர்ப்பத்தை ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அதே போல் வால் பகுதியும் தலைப்பகுதியும் தொடும். இது ரெண்டும் என்ன ஒட்டுக்கா சேர்த்தோம் அப்படின்னாக்கா சரியாக அந்த எட்டாம் நம்பர் நமக்கு காமிக்கும். மேலேயும் கீழேயும் வச்சோம் அப்படின்னாக்கா இல்லைங்களா, அப்படித்தானே நம்மளுக்கு இருக்கும். அப்போது மனிதன் பிறக்கிறப்போ எங்கிருந்து வந்தானோ, பிறக்கிறப்போ சொல்லக்கூடிய அவன் எங்கிருந்து வந்தாங்களோ மீண்டும் அதே இடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது விதி அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிவிக்கிறதா என்னுடைய எண்ணம். இந்த பாபா வாங்காவுடைய தகவல்கள் இந்த பிரபஞ்சத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு புரிதலை கட்டாயம் வருங்காலத்தில் நம்மளுக்கு உண்டாக்கும்.
சரி, இவங்களுக்கு அந்த ஒரு சூறாவளி புயல்னால கண் பார்வை போயிடுச்சு. பன்னெண்டு வயசுலன்னு சொல்கிறாங்க. அதில் தான் நம்ம அப்படி தான் போட்டிருக்கு. இந்த பன்னெண்டு வயசில் போன கண் பார்வைக்கு அந்த எட்டாம் நம்பர் ஒருவேளை காரணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லலாம். எந்தவித ஒரு சுகங்களையும் அனுபவிக்காத ஒருத்தர். அப்போது அந்த எட்டுக்குரிய கஷ்டங்களை மட்டுமே இவர் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கிறார். அந்த கண் பார்வை போனதுக்கப்புறம் இவருக்கு ஒரு அதீதமான ஒரு சக்தி உள்ளுக்குள்ளே என்ட்ராயிருக்கு. பின்னால் நடக்கிறது முன்னாடி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போது இவங்களுக்கு பின்னாடி நடக்கிறது முன்னாடி எப்படி தெரியும்? எந்த விதத்தில் தெரியும்? யார் வந்து உதவி பண்ணுவாங்க? அப்போது அங்கே தான் இந்த எட்டாம் நம்பர் வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி என்னோட எண்ணம். அப்போது இவங்க புறப்பட்ட எங்கிருந்து புறப்பட்டாங்களோ திரும்ப மீண்டும் அங்கேயே போய் சேர்ந்துருக்காங்க. அப்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இவங்களுடைய மூளைப்பகுதிக்கு அந்த பிரபஞ்சம் தெரிவிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தரை நம்ம திரும்ப இத்தனை வருஷம் கழிச்சு, சரி இன்றைக்கி என்ன தேதி, அஞ்சு பன்னெண்டு இருபத்தி நாலு ஆகிப்போச்சு, டிசம்பர் அஞ்சாம் தேதி. இன்றைக்கி சரியாக பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பதிமூணு வருஷம் முடிஞ்சு பத்து மாதம் நாலு நாள் ஆயிருக்கு. நூற்றி பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜீவனை, ஒரு உயிரை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், அதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, அவர் சொல்லிட்டு போன ஒரு பயம் கலந்த முன்னெச்சரிக்கை, பயம் கலந்த ஒரு சமாச்சாரத்தை நம்ம சொல்லி வச்சுட்டு போனதுனால முன்னெச்சரிக்கையாக ஒன்று நம்ம இருந்துக்கணும், இல்லை அதிலிருந்து விலகிறது எப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். நம்ம அதை நோக்கித்தானே போகிறோம். அப்போது இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்க என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அழிவை நோக்கி மிக வேகமாக நம்ம போகிறோம். இப்போது இவங்க சொன்னாங்க இல்லைங்களா, இந்த மருத்துவ ரீதியாக உண்டான கணிப்பு, அதான் டெலிபதி, வேற்று கிரகோட வாசிகளுடைய தொடர்பு நம்மளுக்கு ஏற்படும், அற்புதமான அறிவியல் முன்னேற்றம் ஏற்படும் சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இவருக்கு தெரிஞ்ச ஒரு சமாச்சாரம் எப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பின்னோக்கி போயிருக்காங்க. அதாவது இந்த உலகம் உருவான காலத்திலிருந்து முடியும் வரைக்கும் இவங்களுக்கு எல்லா சமாச்சாரமும் ஒரு அலைகள் மூலிமா இவங்களுக்கு வந்து தெரிய வச்சுக்க தெரிய வச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இன்னொரு பொருளை உருவாக்கக்கூடிய தன்மை, அதாவது மனுஷனை ஒரு உறுப்புகளை, மனித உறுப்புகளை உருவாக்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஆயுள் வந்து நீட்டிக்கப்படும்.
மரணம் இல்லா வாழ்வை நம்மளுக்கு பெறுவாங்க. ஆனால் இதில் எவ்வளோ தூரத்து சக்ஸஸ் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இடையில குறைபாடு இருக்கலாம், அல்லது நிப்பாட்டப்படலாம். இதில் ஏதோ ஒரு சிக்கல்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பும் நம்மளுக்கு உண்டு. ஆனாலும் இன்னைக்கு காலங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது குறையுது. அப்படியே ஒருவேளை குழந்தை பிறப்பு நம்மளுக்கு இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமான, ஒரு திடமான, மருந்து மாத்திரை இல்லாத ஒரு கரு வந்து உருவாகிறது இல்லை. எங்கேயோ ஒன்று இருக்கலாம். ஆனால் பல குழந்தைகளுடைய கண்டிஷன் இன்னைக்கு வந்து மருந்து மாத்திரையில் தான் நம்மளுக்கு வளர்த்திக்கிட்டு வரோம், கொண்டுக்கிட்டு வரோம். குழந்தை பிறப்பும் குறைஞ்சிருச்சு. அன்னைக்கெல்லாம் பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு இருந்த காலங்கள் போய் இன்னைக்கு ஒன்று பெரிய சமாச்சாரம் குழந்தை பிறக்கிறது. இது காலப்போக்கில் என்ன ஆகும்? ஜோதிட ரீதியாக நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனிதனோட ஆயுள் நூற்றி இருபது வருஷம், அது அறுபது வருஷமாக குறைக்கப்பட்டிருக்கு. இன்னும் முப்பது வருஷம் ஆகலாம் ஆயுள், பதினஞ்சு வருஷம் ஆகலாம். அதுக்கடுத்து அதனோட பாதி ஏழ்ரை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சு நம்மளுடைய குழந்தை பிறப்பே நம்மளுக்கு நின்றோம் அப்படிங்கிறது தானே. அப்போ குழந்தை பிறப்பு நின்று போகும்போது தான் இந்த கலிகாலம் வேலை செய்யும். எல்லாத்தையும் அழிச்சிட்டு மீண்டும் புதுசாக ஒன்று உருவாக்கக்கூடிய நிலைமை இன்னும் பல கோடி ஆண்டுகள்னு கூட ஆகலாம். அதுக்கு இடையில என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்து மூலியமா அவங்களுக்கு முன்னாடியே தெரிவிச்சிருக்கு. பாபா வாங்க வாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்க்க தரிசிக்கு ஒரு ஜீவனுக்கு மட்டும் இந்த பிரபஞ்சம் உணர்த்தியிருக்கு. என்ன காரணம்? இந்த ஐம்புலன்களை, அந்த கண் பகுதி அப்படின்னு சொல்லி ஒரு புலன்கள் நம்மளுக்கு திறக்கப்படாமல் இருந்ததுனால. இப்போ நம்ம கண்ணில் பார்க்கும்போது தான் மற்ற பொருள்களையும் செயல்களையும் மனிதர்களையும் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள எண்ணங்கள் தோணி இது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு சொல்லி எண்ணங்கள் உள்ளுக்குள்ளே போகும். அந்த கண் பகுதி இது ஒரு தியானம் மாதிரி தானே, ஒரு தவம். கண்களை மூடி எப்படி தியானம் பண்ணும்போது மனசு ஒரு புள்ளியில் நம்மளுக்கு அடங்குதோ, அதே போல் அந்த பன்னெண்டு வயசில் அவங்களுக்கு இயற்கையாகவே கண் பறிக்கப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் அவங்க வாழ்ந்த காலம் பூரா தவநிலை தான். ஒரு புலன்கள் அடைக்கப்பட்டு காதில் மட்டும்தான் கேட்பாங்க. காதில் கேட்குறது மட்டும் ஒரு அதிகமான பாதிப்பு அந்த உடம்புக்கு கொடுத்துறாது, மனசுக்கும் கொடுத்துறாது. கண்ணில் பார்க்குறது நம்மளுக்கு அதிகம். என்ன பார்க்குறோம்? ஒரு பெரிய பில்டிங்கை பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு பங்களா கட்டினா நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆள் மனசுக்குள்ளே அது பதிவாகுது. மீண்டும் அது நடக்காமல் போகுது, நடக்குது. அது மூலிமா வரக்கூடிய கஷ்டங்கள் அல்லது சந்தோஷங்கள் ரெண்டையும் அனுபவிக்கக்கூடியது அந்த உயிர் தான். இப்போது அந்த பார்வை நம்மளுக்கு இல்லை, அது குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த எண்ணங்கள் நம்மளுக்கு தோணாது. காதில் கேட்குறது மட்டும்தான் தோணும். காதில் கேட்குறத வச்சு நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் காதால் கேட்கக்கூடிய ஒரு சொல், நான் இந்த மாதிரி ஒரு கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு கண் இல்லாத ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது அவருக்கு என்ன தோணும்? நாமளும் ஒரு இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி ஓட்டலாங்கிற எண்ணம் நிச்சயமாக தோணாது. போகணும்னு வேணால் ஆசைப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி என்ன மாதிரி கார் வாங்கணும், எவ்வளோ பெரிய ஒரு விஞ்ஞான வளர்ச்சியில் ஒரு கார் வருது இல்லையா, அந்த மாதிரி வாங்கணுங்கிற எண்ணங்கள் அவனுக்குள்ள அவங்களுக்குள்ளே வராது. அப்போ என்னாகும்? ஆசைகள் அந்த இடத்துக்கு குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது அவங்க மீண்டும் அப்படியே வளர வளர தவநிலைக்கு போயிருக்காங்க. தவநிலைக்கு போக போக அந்த எட்டாம் நம்பர்னு சொன்னோம் இல்லையா, புறப்பட்ட இடத்துக்கே மீண்டும் திரும்ப போகிறது. அந்த இடத்துக்கு போய் அங்கிருந்து பார்க்கும்போது, அதாவது பிரபஞ்சத்திலிருந்து இந்த உலகத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்களோட அறிவுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லியிருக்கும், எட்டியிருக்கும். இது சாத்தியம்தான். ஒரு மனிதரை பற்றி, ஒரு ஜீவனை பற்றி நூற்றி பதிமூ பதினாலு வருஷங்கள் கடந்து இன்னும் அதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அவங்களுடைய ஆற்றல், அவங்களுடைய ஆன்மாவுடைய மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய எண்ணங்கள் இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவிருக்குன்னு அர்த்தம். அப்படித்தானே இருக்கணும். இப்போது நம்மளுடைய தாத்தாவை பற்றியே நம்ம மறந்துட்டோம். அப்பாவுடைய அப்பாவை பற்றி இன்றைக்கி கேட்டால் கூட ஆமா இருந்தார். அதுக்கு முன்னாடி இருந்தவங்க தாத்தாவுடைய அப்பா தெரியறதுக்கே வாய்ப்பில்லை. ஆனால் இந்த நூற்றி பதினாலு வருஷமாக, நூற்றி பதினாலு வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், அதாவது தொண்ணூற்றி ஆறில் அவர் இறந்துருக்கிறார். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி இத்தனை வருஷம் கழித்து நம்ம அவருடைய ஞாபகங்கள் நம்ம எண்ணங்களுக்குள்ளே வருது அப்படின்னா கட்டாயம் அவர் பிரபஞ்சத்து கூட கலந்திருப்பார். அவருடைய எண்ணங்கள் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறத அன்னைக்கே அவர் எழுதி வச்சிருக்கிறார். இந்தந்த வருஷங்களில் என்னென்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வரப்போகுது, அதிலிருந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வலிமை வாய்ந்த மனிதராக அப்போ இருந்திருக்கிறார். பிரபஞ்சத்தோட முழு ஆற்றல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரி, இதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? ஏதாவது இந்த ஆபத்துக்கள் நிகழும்போது தேவையில்லாத நம்மளுக்கு ஆசைகளும் எண்ணங்களையும் பெருசு பண்ணக்கூடாது. என்ன தவநிலையில் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதோ அதே தவநிலைக்கு கொஞ்சமாவது நம்ம திரும்புறதுக்கு பார்க்கணும். மனம் அமைதியடைய செய்யணும். இந்த பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்பை நாம் கட்டாயம் ஏற்படுத்திக்கணும். இது அவருக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறது இல்லை. முயற்சி செஞ்சோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு மனிதருக்கும் இது சாத்தியம்தான்.
பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்கே தான் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு வேண்டியதை எல்லாமே அங்கே தான் நம்மளுக்கு இருக்குது. அங்கேருந்து தான் எடுத்துக்க முடியும். அதே சமயத்தில் மரணமும் நம்மளுக்கு அங்கேயே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பாபா வாங்காவுடைய மரணத்தை பற்றி அவரே சொன்னதாகவே சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அதே போல் நம்மளுக்கு என்ன நடக்கும், எப்போது மரணம் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்மளால் ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது மூலிமா தெரிஞ்சுக்க முடியும்? அயன்புலங்களுங்க, அந்த ஐம்புலன்கள்னு சொல்லக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த பாகங்களை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரணும். கண்மூடி, வாய் பொத்தி, அந்த ஸ்பரிச உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய தொடு உணர்வையும் நம்மளுக்கு குறைச்சிட்டோம் அப்படின்னாக்கா மனம் ஒரு புள்ளியில் ஆழ்ந்து எங்கிருந்து புறப்பட்டோமோ, எந்த இடத்துக்கு நாம் உருவாகி வந்தோமோ அதே இடத்துக்கு திரும்ப நம்மளால் போக முடியும். அங்கே போய் நின்று பார்க்கும்போது தான் இதெல்லாம் மாயை, இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே மாயை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிவிக்கப்படும், தெரியும். அங்கே போய் என்னடா பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டியதில்லை. நம்ம எங்கே வா எங்கே வந்தோம், எப்படி வந்தோம், என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், இனிமேல் எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு தெரிவிச்சிருச்சு அப்படின்னாக்கா இவ்வளோ பெரிய சண்டையும் சச்சரவும் மனஸ்தாபங்களும் கோபங்களும் நோய்களும் நம்மளுக்கு வராது. அதிகபட்சம் நோய் வந்து நாம தானே உருவாக்கிக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்கள் மூலியமாக தான் அந்த நோய்களும் நம்மளுக்கு உருவாகுது. கர்மா மூலம் உருவாகிற நோயும் நம்மளுக்கு இருக்குது. அதே சமயத்தில் அதிகப்படியான இன்றைக்கி முப்பத்து வயசில், இருபத்தெட்டு வயசில், இருபத்தஞ்சி வயசுலாம் மாத்திரை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்றாங்க. எங்கிருந்து வருது? மன ரீதியான பாதிப்பு. மனம் தன் உடலில் ஒவ்வொரு உறுப்புகளாக அந்த மனமே அதை வந்து கெடுத்துருது. கெடுத்து அதுக்கு நோயாக்கி அதுக்கு ஒரு மாத்திரை பேரை சொல்லி அதை கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மற்ற உறுப்புகளும் பாதிக்கப்படுது. ஆரோக்கியமான வாழ்வு அப்படிங்கிறது இதில் மிக மிக குறைவினே சொல்லலாம் இந்த சமயத்தில். இதுக்கு ஒரே வழி, இந்த பாபா வாங்கா அப்படிங்கிற அந்த ஜீவன் மாதிரி நம்மளும் ஒரு தவ நிலையில் இருந்தால் ஒழிய, சரி தவ நிலையில் இருந்தால் என்ன கிடைக்கும்? இன்றைக்கி காலங்களில் என்ன நம்மளுக்கு ஆசை? பணம் நிறைய கிடைக்கணும், நிறைய வீடு வாங்கணும், நிறைய பொருளாதாரத்தில் நம்ம திளைக்கணும் அப்படிங்கிறதானே. நம்ம நான் சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, பணம் காசு இருந்துன்னா மட்டும் இறுதி காலத்தை சுபமாக கொண்டு போயிட முடியாது. இன்றைக்கி எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாச்சு, இனி நம்ம என்ன யோசனையாக இருக்கும்? நம்முடைய இறுதி காலம் எப்படி இருக்கும்? சிரமப்படாமல், உடல்நிலையில் எந்த வித பாதிப்பு, உடல் உறுப்புகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்முடைய மரணத்தை கொண்டுட்டு போகணும், யாருக்கும் தொந்தரவு இல்லாமல். அதுதானே நம்மளுக்கு வேணும். சின்ன வயசில் இப்போ சம்பாதிக்கணும், வேலை செய்யணும், நிறைய வ வசதி வாய்ப்போடு வாழணும் எண்ணங்கள் இருக்கிறது சரி. ஆனால் அதே சமயத்தில் இந்த உடம்பும் மனசும் மாசுபடாமல் இறுதி காலத்தை நிம்மதியாக கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரே வழி நம்மளுக்கு தவம். பாபா வாங்கா எப்படி அந்த பன்னெண்டு வயசுலேருந்து செஞ்சுட்டு வந்தாங்களோ அதே தவம் போல் ஐம்புலன்களை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுக்கிட்டு வந்து நம்ம தவமேற்றி தினம் தினம் அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் மாற்றம். அது பின்னாடி காலங்களில் நிறைய மாத்திரைகள் சாப்பிடாம மருத்துவமனைக்கு போகாமல் நம்முடைய ஆன்மா இந்த உடம்பை விட்டு பிரியணும். அதிகமான லாங்காக போனதுனால மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் அன்புடன் உங்கள் பாலா. வாழ்க வளமுடன்.